40க்கு 40 என்ற முழுமையான வெற்றியை பெற்றதோடு இருந்து விடாமல் தொடர்ந்து மக்களுக்காக உழைப்போம் என அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கோவையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
முழுமையான ஒரு ஆதரவு இந்த அரசாங்கத்திடமும் மாண்புமிகு முதலமைச்சர் இந்த நாட்டை மிக சிறப்பாக திராவிட மாடல் அரசை வழிநடத்திக் கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அந்த ஃபுல் பேக்கிங் சிறுதுளிக்கு நிச்சயமாக இருக்கும் என்று நான் முழு மனதோடு நிச்சயமாக இங்கே உறுதியளிக்கிறேன். நமது அருமை எஸ்பிபி அவர்கள் இங்கே பேச துவங்கிய போது எல்லோரும் வெற்றி களிப்பில் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். இந்த நேரத்தில் எது கேட்டாலும் கிடைக்கும் சொன்னார். அப்படி இல்லைங்க, நாங்கள் என்றுமே கலைஞர் அவர்களின் வழியில் வரும் நாங்கள் வெற்றியையும் அது வெற்றி பெற்றாலும் சரி வெற்றி பெறாவிட்டாலும் சரி எந்த நேரத்திலும் ஒரே மனநிலையில் இருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள். எனவே அந்த வழியில் வரும் நாங்கள் நீங்க எப்ப கேட்டாலும் நாங்கள் நீங்க கேட்கறத நீங்க எதிர்பார்க்கறத எங்களால் முடிந்ததை மக்கள் சேவையாக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட நாயகன் நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழியில் இங்கே திராவிட மாடல் அரசு நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த அரசு என்றென்றும் நிச்சயமாக செய்யும். அது நீங்க எந்த நேரத்திலும் நீங்க கேட்கலாம். இந்த நேரத்தில் நிச்சயமாக நீங்க கேட்கறது இன்னும் நிச்சயமா இன்னும் அதிகமாக தான் கிடைக்கும். நீங்க கவலைப்பட வேண்டாம்.